ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து அரளிப்பூ மாலை தான் கட்ட போகிறேன். வாங்க எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே நான் வந்து அந்த மல்லிகைப்பூ மாலை எப்படி கட்டுறதுன்ட்டு வேணி தலைக்கு வைக்கிற ஜடை எப்படி கட்டுறதுன்ட்டு போட்டிருக்கேன். வீடியோ வேணால் செக் பண்ணிங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், மாலை கட்டுறதுக்கு இங்கே பாருங்க, இந்த நூல் உள்ள நூல், இந்த உள்ள நூல் நம்ம மாலை எந்த அளவுக்கு கட்டுறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு கிரிப்புக்காண்டி தான் இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு இப்போ என்ன பண்ணுறோம், இதை கட் பண்ணி இந்த இடத்துல இப்படி வச்சு இப்படி சுற்றிக்குங்க. பூ கட்டுவோம் இல்லையா, இந்த மாதிரி சுற்றி முடிச்சு போட்டுங்க. ஈஸி தான், கட்ட கட்ட பழகிரும். ஃபஸ்ட்டு கட்டும்போது கொஞ்சம் இதுவாக இருக்கும். நானே ஒரு இதான் ரெண்டாவது வாட்டி கட்டுறேன். ஆல்ரெடி நான் முன்ன கட்டியிருக்கேன், மறந்துருச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் கட்டுறேன். இந்த மாதிரி வச்சுங்க. இதுவே வாழைநார் இருந்து வாழைநார் வச்சிங்கன்னா வாழைநாரில் கட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இதை மாதிரி வச்சு கட்டி இப்படி இப்படி கொண்டு வந்துடணும். சரிங்களா? இப்படி கொண்டு வந்துட்டு இந்த முடிச்சுக்கு மேலே வைக்கணும். இந்த இருக்கு பாருங்க, இந்த முடிச்சு இருக்கு இல்லையா, இந்த முடிச்சுக்கு மேலே இப்படி வைக்கணும். கிரிப்புக்கு தான் வச்சு ரெண்டு ரெண்டு இது போட்டுருங்க. ரெண்டு இது போட்டு இப்படி எடுத்து விட்டுறணும். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் வந்து கட்ட கட்ட ஈஸி ஆகிடும். ஃபஸ்ட்டு ஒரு 4 பூ கட்டுறதுக்கு மட்டும் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் பழகிரும். அதே மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சு அவ்வளோதான். இனிமேல் கட்ட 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 ஈஸியாக வந்துடும் கட்டுறதுக்கு. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா, நாளைக்கு முருகனுக்கு என் கையினாலேயே மாலை கட்டி போடணும்னு எனக்கு ஆசை. வேண்டிக்கலாம் இல்லை, ஆசை. அதனால் இன்னைக்கு கோயம்பேடு மார்க்கெட் போயிட்டு பூ வாங்கி பாருங்க, இப்படி தான் இப்படியே சுற்றிட்டு வரணும். நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன் பாருங்க, மல்லிகை பூ மாலை ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதே தான், அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதை நான் க்ளோஸ்அப்பில் காட்டியிருப்பேன். இங்கே பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? நான் வீடியோ அந்த பக்கம் வச்சுருக்கேன், யாராவது செக் பண்ணுங்களேன்,
ம்.
கரெக்டாக தெரியுதான்னு பாருங்கள்.
ம்.
என் கை
இன்னும் கொஞ்சம் கீழே இருக்கு லைட்டாக. இன்னும் கொஞ்சம் மேலே. ஆ, அப்படியே வச்சு.
இதுதான் கரெக்டாக. இதே மாதிரி நீங்கள் இதே மெத்தடில் கட்டிட்டு வரணும். இங்க பாருங்கள், இதே தான் இப்படி வச்சு அதே மெத்தடு நீங்கள் இப்படி தான் கட்டிட்டு வரணும். ஓகேங்களா? தெரியுதா? இருங்க, இன்னொரு வாட்டி காட்டுறேன் உங்களுக்கு, க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்க. இப்படி வச்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்களா, இப்படி வச்சுக்கிட்டு இதே மெத்தடு தான். தன்னாலே அதுவே சுற்றிக்கும். சரிங்களா? இந்த நூல் வந்து கிரிப்பு, இங்கே கை வந்து இப்படி கிரிப்பு பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு கரண்ட் வேறு போயிடுச்சு, இப்படி பிடிச்சி அப்படியே சுற்றிக்கிட்டே வரணும். நான் கொஞ்சம் கட்டிட்டு காட்டுறேன். இங்க பாருங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இங்க பாருங்கள், இவ்வளோ தூரம் கட்டிட்டேன். இப்போ இன்றைக்கி வந்து இந்த சம்பங்கியும் அரளிப்பூவும் வச்சு தான் கட்ட போகிறேன்.
கட்ட கட்ட கட்டுறது கட்ட கட்ட ஈஸியாக வந்துருங்க. ஃபஸ்ட்டில் கட்டுறது கஷ்டமாக இருக்கும். மல்லிகைப்பூ இது அரளி மல்லிகைப்பூ கட்டி போட்டேன். இப்போ அரளிப்பூ கட்டி கட்டுறேன் உங்களுக்கு. அரளிப்பூ வச்சும் நம்ம வந்து மாலை கட்டலாம் அப்படின்ட்டு இப்போ வீட்டிலேயே வச்சு, இப்போ நம்ம கடையிலலாம் 100 ரூபா 150 ரூபா சொல்லுவாங்க ஒரு மாலை. இப்படி தான் சொல்கிறாங்க. நாங்கள் வார வாரம் கோவிலுக்கு வாங்கி கொடுக்குறோம் இல்லையா, அப்படி தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் இது நம்ம கையினால் கட்டி சாமிக்கு போடுறது அது ஒரு திருப்தி, சந்தோஷம். நம்ம கையினால் நம்ம போடுறோமே அப்படின்ட்டு. பாருங்க, தெரியுதா? இதே தான், அதே மெத்தடு. இப்படி வச்சு ஈஸி. இன்னும் நல்ல முட்டை இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். முட்டை தான் இருக்குது. தரையில் கொட்டினோன்னே அரளிப்பூ வந்து தண்ணி தெளிச்சுக்கணுங்க, இல்லைன்னா வந்து வாடிடும். இதை நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்க தரையில். இதே தான் அப்படியே கட்டிக்கிட்டே வர வேண்டியதான். பாருங்க, கட்ட கட்ட எனக்கு இப்போ ப்ராக்டிஸ் ஆகிடுச்சு பாருங்க. கொஞ்சம் வேகமாக கட்டுறானா அதே மாதிரி நீங்களும் ஸ்பீடாக கட்ட ஆரம்பிச்சிருங்க. ஃபஸ்ட்டில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஸ்பீடில் கட்ட ஆரம்பிச்சிருவீங்க. பாருங்க, இன்றைக்கி பூ இங்கே பாருங்க, மல்லிப்பூ, குண்டு மல்லி. இது எவ்வளோன்னு நினைக்கிறீங்க? இன்றைக்கி பூ விலை அவ்வளோ மலிஞ்சு கிடக்குது. இது 10 ரூபா தான் இந்த மல்லிப்பூ பாக்கெட்டு. இது வந்து ஆனால் புதுசு கிடையாது, நேத்தி உள்ளதுன்னு நினைக்கிறேன். நேத்தி உள்ளதாக இருக்கணும், இல்லைன்னா முந்தா நாள் உள்ளதாக இருக்கணும். நல்லா தான் இருக்குது. 10 ரூபா தான் அந்த பேக்கெட்டே, 10 ரூபா தான். உங்களுக்கு வீடியோவும் எடுத்து போடலாம், உங்களுக்கு யூஸாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் வீடியோ எடுக்கிறேன். இங்க பாருங்க, இவ்வளோ தூரம் கட்டிட்டு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இதே தாங்க, இதே தான், இதே மெத்தடு, இதே கட்டிட்டு வர வேண்டியதான். வரேன்ப்பா வரேன்ப்பா. என் பையன் வேற என்னை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. போண்டா வாங்கி வச்சுட்டு பசிக்குதுன்னாங்களா, போய் கடையில் போய் போண்டா வாங்கிட்டு வந்தோம். இங்க பாருங்க, யாருக்கெல்லாம் அந்த போண்டா பிடிக்கும் பார்த்தீங்களா? பாருங்க, இது வந்து இனிப்பு போண்டா, இது வந்து வடை. சாப்பிடணும். அடிக்கடி வாங்க மாட்டோம், என்னைக்காவது ஒரு மாசத்துல 2 மாசத்துக்கு ஒருக்கா போய் வடை வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம். இதே தாங்க, அங்கே பாருங்க, இதே தான், இதே இப்படி தான், இப்படி வச்சு, இந்த பாருங்க, இப்படி வச்சு, இப்படி வச்சு இந்த கேப்பில் விட்டுறணும், இந்த கேப்பில் விட்டுறணும். உங்களுக்கு மல்லிகைப்பூ வந்து தலைக்கு பிரைடலுக்கெல்லாம் வைப்பாங்க இல்லையா, அதே மாதிரி நான் வந்து செஞ்சு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், கட்டி வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். பாருங்க, போயிட்டு எங்கள் சேனலில் இருக்குது, போய் பாருங்க. பாருங்க, இப்போ இன்னும் இதே மாதிரி இன்னும் ஓரளவுக்கு, இன்னும் இதே மாதிரி இன்னும் இதே அளவுக்கு கட்டணும். திரும்ப கட்டிட்டு அப்புறம் சம்பங்கி மாலை வைக்கணும். பாருங்க, இவ்வளோ நீட்டு கட்டிட்டேன். இது வந்து ஒரு பக்கத்துக்கு. இப்போ வந்து என்ன பண்ண போறேன்னா, இப்போ வந்து சம்பங்கி, இந்த சம்பங்கி இருக்கு இல்லையா, இந்த சம்பங்கி வச்சு ஒரு லைன் கட்ட போகிறேன். தெரியுதா? வச்சு மேலேயே தான் அதே மாதிரி தான் வச்சு அது ஒரு சுற்று சுற்றி வேண்டியதான். இதே தான் மெத்தடு, அதே மாதிரி கொண்டு வாங்க. வச்சு ஒரு சுற்று. எனக்கு இது வந்து மாலை வந்து நின்றுக்கிட்டு தான் கட்டணும். நான் வீடியோக்காண்டி உட்காந்துருக்கேன். வச்சு பாருங்க, அதே மாதிரி தான்.
இப்படியே அதுவே ரவுண்ட் ஆகிடும், சுற்றிக்கும், அதுவே சுற்றிக்கும். என்ன ஒன்று, சம்பங்கி வச்சு நீங்கள் கட்டும்போது கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக கட்டணும், இல்லைன்னா இதுவாகிடும். ஜூம் ஆகுதா? ஒரு கை தான் வலிக்கும். இதே மாதிரி தான், இதே மாதிரி வச்சு அப்படியே சுற்றிக்கிட்டே வர வேண்டியதான். இதுதான் வேணா கொஞ்சம் உயரமாக வச்சு கட்டுறேன், தெரியுதா? நான் அடுத்தடுத்து பூ வீடியோ தான் வருங்க. அடுத்தடுத்து ரோஸில் மாலை எப்படி கட்டுறதுன்னு, மாலை இல்லை ரோஸில் வந்து இது நம்ம பிரைடலுக்கு வைப்பாங்க இல்லையா ஜடக்கி, அதை எப்படி கட்டுறதுன்ட்டு அடுத்த வீடியோ வரும். அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இன்றைக்கி வந்து அரளிப்பூ மாலை, அரளிப்பூ சம்பங்கி மாலை எப்படி கட்டுறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்களோட வீடியோ எப்படி வந்துச்சு பார்த்தீங்களா? இதே தாங்க, இதே எங்க எப்படி இதே தான் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? பாருங்க, இதுதான். இப்போ இந்த அளவு கட்டிட்டேன்னா பாருங்க, இந்த அளவு கட்டியாச்சு. இது இப்படி தான் வரும், பூத்துச்சுனாக்கா இதுவாகிடும். இப்போ இது இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் அரளிப்பூ வச்சு கட்டணும். அரளிப்பூ இது மேலேயே வச்சு என்ன கொஞ்சம் கட்டுறது கஷ்டம். மாலை வளர மாலை பெருசாக பெருசாக கட்ட கஷ்டமாக இருக்கும், கை வலிக்கும், சிரமப்பட்டு தான் கட்டணும். நம்ம வீட்டிலேயே கட்டி சாமிக்கு போட்டுட்டா அது ஒரு சந்தோஷம், ஹாப்பினஸ், வேறு ஒன்றும் இல்லைங்க. 100 ரூபா 150 ரூபா கொடுத்தா, 150 ரூபா கொடுத்தா ஒரு மாலை கிடைக்கும். இருந்தாலும் நம்ம கையினால் கட்டுறது அது ஒரு சந்தோஷம் தானே. சில பேருக்கு பிடிக்கும் நம்மளே கட்டணும் அப்படின்ட்டு ஆசைப்படுவாங்க. எனக்கு பிடிக்கும் ரொம்ப. அவ்வளோதான், கட்டியாச்சு. இப்போ முடிச்சு போடணும். முடிச்சு எப்படின்னா இப்போ என்ன பண்ணுறீங்க, இது இருக்கு இல்லையா, இது அப்படியே முடிச்சு போட வேண்டியதான். பாருங்க, அவ்வளோதான். ஆல்ரெடி உங்களுக்கு காட்டுறேன். ஆல்ரெடி ஒரு இது கட்டிட்டேன். ஆல்ரெடி ஒரு இது கட்டிட்டேன். இப்போ பாருங்க, சரியா? பாருங்க, ஆல்ரெடி ஒரு இது கட்டிட்டேன். எப்படி இருக்கு மாலை, மாலை சரிங்களா? இப்போ இந்த இடத்துல முடிச்சு போடணும். சாமிக்கு போடுறதுக்கு முடிச்சு போட்டோமா, இப்படி இருக்கிறாங்களா? இந்த இடத்துல ஒரு ஒயிட்டு குஞ்சம் வைக்கணும் இந்த இடத்துல. அது லாஸ்ட்டில் காட்டுறேன் எப்படின்னு. இங்கே பாருங்க, இதே மாதிரி தான், இதே மாதிரி எடுத்து இங்கே முடிச்சு போட்டு போகணும். பாருங்க, இதே தான் மெத்தடு, இதே கட்டிக்கிட்டே வர வேண்டியதான். இதே சம்பங்கியும் அப்படிதான். இன்னைக்கு பூ விலையெல்லாம் ரொம்ப சீப்பாக இருந்துச்சு. சம்பங்கியே வந்து ஒரு இடம் வந்து 40 ரூபா தான் சொன்னாங்க. தெரியுதா நான் கட்டுறது? அதே தாங்க.
இது வந்து குஞ்சம் வைக்கிறதுக்கு அந்த முன்னாடி வைப்பாங்க இல்லையா, குஞ்சம். கட்டிட்டு காட்டுறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள், அப்போ தான் அது முழுசாக உங்களுக்கு புரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா புரியாது, எப்படி கட்டுறாங்கன்ட்டு புரியாது. அப்புறம் புரியலன்னு சொல்லக்கூடாது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் உங்களுக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேங்களா? ஓகேங்க. இருங்க, இதை நான் கோத்துட்டு காட்டுறேன். அதில் ஜாயின் பண்ணும்போது நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இதில் ஜாயின் பண்ணிடலாம். இந்த நூல் இருக்குது பாருங்க, இந்த நூலுக்குள்ளே விட்டுருங்க. இந்த நூலுக்குள்ளே இந்த நூலை விட்டு அப்படியே வெளில எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த நூலுக்குள்ளே எடுத்து நல்லா இறுக்கி முடிச்சு போட்டு ஒட்டை கட் பண்ணிவிட்டு இந்த இடத்தையும் கட் பண்ணிடணும். இப்படி கட் பண்ணிட்டா சூப்பரான மாலை ரெடி. எப்படி இருக்குது சொல்லுங்கள். மாலை எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? இருங்க, படுக்க போட்டு காட்டுறேன். சூப்பரான மாலை ரெடி. ஓகேங்க, பாய்.